Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் மகளிர் உரிமைத் தொகைக்கு இன்னும் நான்கு நாட்கள் மட்டுமே, தமிழக அரசு முக்கியமான அறிவிப்பு. தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் குடும்பத் தலைவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட சமயத்தில் சில காரணங்களுக்காக பலருடைய விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்பட்டது. அவர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்க வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை விடுக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது உங்களுடன் ஸ்டாலின் முகம் மூலமாக மகளிர் உரிமைத் தொகைக்கு மீண்டும் விண்ணப்பித்து வருகின்றனர். கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் தற்போது வரை இருபத்தி எட்டு லட்சத்துக்கும் அதிகமான பெண்கள் மகளிர் உரிமைத் தொகைக்கு மீண்டும் விண்ணப்பித்துள்ளனர். அதில் தகுதியான பெண்களை தேர்வு செய்யும் பணியை அரசு தற்போது தொடங்கியுள்ளது. ஊராட்சி வாரியாக விண்ணப்பித்த அவர்களின் தகுதிகள் தற்போது சரிபார்க்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிய பயணங்களை சேர்க்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. வருகின்ற டிசம்பர் பதினைந்து முதல் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ள நிலையில் இன்னும் நான்கு நாட்களில், அதாவது நவம்பர் பதினைந்து உடன் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் முழுவதுமாக நிறைவடையும் என அரசு தெரிவித்துள்ளது. அதன் பிறகு மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பிக்க முடியாது என்பதால் தகுதியான பெண்கள் உடனடியாக விண்ணப்பித்து பயன்பெறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் விண்ணப்பித்தவர்களுக்கு டிசம்பர் பதினைந்து அல்லது ஜனவரி பொங்கலுக்கு முன்பாக தகுதியான நபர்களுக்கு ஆயிரம் ரூபாயானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.